ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் மர்ஹூம் M.H.M.அஷ்ரப்-இன் 25ஆவது வருடாந்த நினைவு தின நிகழ்வு அட்டாளைச்சேனை கலாசார மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் சட்டத்தரணி ரவுஃப் ஹக்கீம், கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது விசேட துவா பிரார்த்தனையும் இடம்பெற்றது.
اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة وبركة.
எமது மறைந்த தலைவர் மர்ஹூம் M.H.M.அஷ்ரப் அவர்கள் எம்மை விட்டு பிரிந்து 25 வருடங்கள் உருண்டு ஓடிவிட்டது. ஆனால் முஸ்லிம்களுடைய அரசியலை இந்த 25 வருஷ காலமும் இந்த அஷ்ரப் என்ற நாமத்தை உச்சரித்துக் கொண்டுதான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டும் விமர்சிக்கிறார்களும் இருக்கிறார்கள். இந்த முதலாவது தேர்தலில் எங்களுடைய தலைவருக்கு நாங்கள் 3 ஆசனங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து அன்றைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதுல முக்கியமான கோரிக்கை அம்பாறை மாவட்டத்தில் UNP ஒரு முஸ்லிமை நிறுத்தப்படும். பிரேமதாச அதுக்கு இணங்க வச்சோம். இப்படிப்பட்ட கட்சி அது இந்த நேரம் முதலாவது பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு முதல்ல எங்களுக்கு இருந்த பலம் அது. அப்ப இன்றைக்கு 25 வருஷம் தலைவர் மூத்தாத பிறகு எந்த இடத்துல இருக்கிறோம்னு பார்த்தா அந்த பலம் எங்கள்கிட்ட இருக்குதா அந்த கேள்வியை தான் நாங்கள் எல்லாரும் கேட்போம். எங்க போச்சு அந்த பலம்? ஏன் அந்த பலம் எங்களிடமிருந்து பறிபோனது?
முகமது மீராலெப்பே ஹுசைன் மற்றும் மதீனா உம்மா தம்பதியினரின் சிரேஷ்ட புதல்வராக M.H.M.அஷ்ரப் 1948ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி சம்மாந்துறையில் பிறந்தார். கல்முனைக்குடி அல் அஷ்கர் வித்யாலயத்தில் தனது கற்றல் நடவடிக்கைகளை ஆரம்பித்த மர்ஹூம் M.H.M.அஷ்ரப் கவிஞர், எழுத்தாளர், சட்டத்தரணி என பன்முக ஆளுமை கொண்டவராக திகழ்ந்தார். முஸ்லிம் மக்களின் அரசியல் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வந்த M.H.M.அஷ்ரப் 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி காத்தான்குடியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற அரசியல் கட்சியை ஸ்தாபித்தார். 1989ஆம் ஆண்டு தனது முதல் பாராளுமன்ற பிரவேசத்தினை பெற்றுக்கொண்ட அவர் 1994ஆம் ஆண்டில் கப்பல், துறைமுகங்கள் மற்றும் புனர்வாழ்வு அமைச்சராக செயற்பட்டார். 2000ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி கொழும்பிலிருந்து கிழக்கு மாகாணம் நோக்கி அவர் பயணித்த இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் அரநாயக்க பகுதியில் வெடித்து சிதறியதில் M.H.M.அஷ்ரப் உள்ளிட்ட அவரோடு பயணித்த 14 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.